என் மாமியார் வந்து என்கிட்ட நடிப்பை நிறுத்திடு அப்படி என்று சொன்னாங்க. அப்படியெண்டா என்னோட நடிப்பு ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணிட்டு நான் முழுக்க முழுக்க என்னுடைய ஃபேமிலியை பார்த்துக்க போயிடுவேன் அப்படின்ற மாதிரி alyamansa சொல்லி இருந்திருக்கிறாங்க. இதை கேட்ட அவங்க ஃபேன்ஸ் எல்லாமே பயங்கரமான சோகத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ் சீரியல் இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு நிறைய க்யூட்டான கப்பல்ஸ் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த க்யூட்டான சக்ஸஸ்ஃபுல்லான கப்பல்ஸ் லிஸ்ட்டை எடுத்தால் அதில் ரொம்பவுமே முக்கியமான இடம் alyamansa அண்ட் sanjeev ஜோடிக்கு இருக்கும். ஏண்டா ரெண்டு பேருமே அவங்களுடைய கரியரும் சரி அவங்க பர்சனல் லைஃப்லையும் சரி ஈகோ எல்லாம் இல்லாமல் ரொம்பவுமே அழகாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போது ரீசண்டாக அவங்க நிறைய கான்ட்ரவர்சியில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ரீசண்டாக வந்து alyamansa sanjeev ரெண்டு பேருக்குமே டிவோர்ஸ் ஆக போகுது அப்படி என்ற மாதிரி நியூஸ் சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக பரவி கொண்டு இருந்துச்சு. எனக்கு கல்யாணமாகி கொஞ்ச நாளிலேயே வந்து இரண்டு குழந்தைகள் பிறந்துடுச்சு. இரண்டுமே சி செக்ஷன் என்ற காரணத்தினால நான் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நிலையில் இருந்தேன். பட் என்னுடைய ரெஸ்ட் அப்படி என்றது வந்து ரொம்பவுமே கம்மியான நாட்களாகத்தான் இருந்துச்சு. நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஐந்து நாட்கள் தான் நான் ரெஸ்ட் எடுத்தேன். அதுக்கப்புறம் எனக்கு நிறைய கமிட்மெண்ட் இருந்துச்சு. அந்த கமிட்மெண்ட்டுக்காக நான் நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ளேயும் நான் நடிக்க வந்துட்டேன். அதுக்கு அப்புறமா என்னுடைய குழந்தைகளை என்னுடைய மாமியார் தான் பார்த்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய குழந்தைங்க மேலே கவலையே இல்லாமல் என்னால் நடிக்க முடிஞ்சது. ஏண்டா அதுக்கும் காரணம் என்னுடைய மாமியார் தான். ஏனெண்டா மாமியார் என்னோட குழந்தைகளை அவ்வளவு நல்லா பார்த்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாகவும் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரீசண்டாக என் மாமியாருக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியாமல் போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்களால் ஒரு கையை தூக்க முடியாமலே போயிடுச்சு. அந்த நேரத்தில் கூட நான் ஷூட்டிங்குக்கு போகிறேன் அப்படி என்று சொன்னப்போ அவங்க ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் நீ ஷூட்டிங்குக்கு போயிட்டு வா அப்படி என்றது தான் சொல்லி இருந்தாங்க. ஷூட்டை முடித்து நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படி என்ற விஷயமே என்கிட்ட சொன்னாங்க. நான் அப்போவே என்னுடைய மாமியார்கிட்ட சொன்னது என்னண்டா, எனக்கு நீங்கள் தான் முக்கியம், உங்களுக்கு அப்புறமா தான் மீதி எல்லாமே. தயவு செய்து வந்து உங்களுக்கு உடம்பு முடியலைண்டா சொல்லுங்க, நான் ஷூட்டிங்குக்கு போகாமல் நான் உங்களை பார்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இனிமேல் என்ன ஷூட்டிங்குக்கே போக வேண்டாம் என்று சொன்னீங்க என்றா கூட அதை நான் அப்படியே செய்வேன். கண்டிப்பாக நான் ஷூட்டிங்கை நிறுத்திட்டு என்னோட குழந்தைகளை நான் கண்டிப்பாக பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி alyamansa சொல்லி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் என்ற லைஃப்பில் என்னென்ன விஷயங்களை பண்ணணுமென்று நினச்சிக்கிட்டு இருக்கிறேனோ அது எல்லாமே நான் ஒன்று ஒன்றா பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப். அது மட்டும் இல்லாமல் ஒரு வீடு கட்டணும் என்று நினைச்சோம், அந்த வீடும் கட்டியாச்சு. நல்ல கார் வாங்கணும் என்று நினைச்சேன், காரும் வாங்கியாச்சு. ஸோ நாங்கள் வந்து எங்களோட லைஃப்பில் ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கிறோம் என கூறியுள்ளார்.